நம்ம இலக்கியா சீரியலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியல்ல இந்த அஞ்சலி அந்த வீட்டு விட்டு வெளியே போகிறத பார்க்க யாரெல்லாம் காத்துட்டு இருந்தீங்களோ மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த அஞ்சலி வரப்போகிற எபிசோடில் தப்பிச்சிடுறாங்க. அது எப்படி அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானம் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம இலக்கிய போட்ட பிளான் எல்லாமே இப்போ எனக்கு சூப்பராக இருந்துச்சு. நம்ம இலக்கிய போட்ட பிளான் படி எல்லாமே கரெக்டாக தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த சாமியார் தான் கடைசி நேரத்தில் வந்து சொதப்பிட்டாங்க. இந்த அஞ்சலி கூட அந்த சாமியார் நடித்த நடிப்பில் மயங்கிய எல்லா உண்மையும் வந்து சொல்லிடுறாங்க. ஆமாம், நான் வந்து கர்ப்பமாக இல்லை, கர்ப்பமாக இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்ற உண்மையை பார்த்தீங்கன்னாக்கா சொல்லிடுறாங்க. அதை பார்த்து நம்ம இலக்கியவும் ஒரு நிமிஷம் வந்து சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அந்த சமயத்தில் இந்த சாமியார் பையனுக்கு அந்த கேமரா இருக்கிற மாதிரி பையனுக்கு தட்டி விட்டுறாங்க. அந்த கேமராவை பார்த்தோன்னே இந்த அஞ்சலிக்கு பயங்கரமான ஷாக்கா இந்த அஞ்சலிக்கு பையனுக்கு ஒரு சந்தேகம் வந்து எழுது, இங்கே எதுக்கு கேமரா இருக்காதும் நம்ம பேசுறத பார்க்குற மாதிரி தான் வந்து இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி பையனுக்கு சந்தேகப்படுறாங்க. அதுக்கப்புறம் கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க. ஓ, இந்த சாமியார் நம்ம கர்ப்பத்தை பற்றியே வந்து கேட்டுட்டு இருந்தாங்க ஃபர்ஸ்ட் இருந்தே அப்படின்னா இது எல்லாமே இந்த இலக்கியாவுடைய பிளான் தானா, இந்த சாமியார் வந்து போலி சாமியாரா அப்படின்னு மாதிரி இந்த அஞ்சலி பையனுக்கு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. உடனே அந்த சாமியாரை பிடிச்சி பேய் ஓட்டுறாங்க. உனக்கு நீ எவ்வளோ பெரிய ஃப்ராட் அப்படின்னு எனக்கு இப்போதான் வந்து தெரியுது, எல்லாமே அந்த இலக்கியாவுடைய செட்டப்பா, நீ அந்த இலக்கியாவுடைய ஆளா அப்படின்னு மாதிரி சொல்லி அந்த சாமியாரை போட்டு அடி வெளுத்து விட்டுறாங்க இந்த அஞ்சலி. அது மட்டும் இல்லாமல் அந்த கேமரா முன்னாடி நின்றுக்கிட்டே இந்த அஞ்சலி பையனுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏ இலக்கியா, உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தால் நீ இப்படி வந்து பண்ணியிருப்ப, நான் வந்து கர்ப்பமாக இருக்குனா இல்லையா அப்படின்னு மாதிரி செக் பண்ணுறியா, நான் வந்து கர்ப்பமாக தாண்டி இருக்கேன், ஹீரோ உன்னை வீட்டில் வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இந்த அஞ்சலி பையனுக்கு கிளம்பு பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகியம்மாவுக்கு இப்போதான் வந்து உண்மை தெரிஞ்சிச்சு, இந்த அஞ்சலியை வந்து சும்மா விடக்கூடாது, இதே காரணமாக வச்சு இந்த அஞ்சலியை வீட்டு விட்டு வெளியே துரத்தலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தாங்க. ஆனால் அதுக்குள்ளேயே இந்த அஞ்சலி பையனுக்கு எல்லாத்தையும் வந்து சொதப்பி விட்டுட்டாங்க. இன்னொரு பக்கம் அந்த சிந்தாமணிக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு. ஏ அஞ்சலி, நீ உண்மையை கர்ப்பமாக இருக்கியா இல்லையாடி அப்படின்னு மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கு அந்த அஞ்சலி பையனுக்கு ஏ சும்மா இருமா நீ வேற அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இந்த அஞ்சலி பையனுக்கு நேராக நம்ம இலக்கியாவுடைய வீட்டுக்கு கிளம்பி வர்றது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியாவை கிட்ட போயிட்டு இந்த அஞ்சலி பையனுக்கு பயங்கரமாக வந்து சண்டை போடுறாங்க. உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தால் நீ உனக்கு குழந்தை பெற்றதுக்கு துப்பு இல்லை, நீ வந்து கர்ப்பமாக கர்ப்பமாகறதில்ல அப்படின்றதுக்காக என்னுடைய கர்ப்பத்தை வந்து சந்தேகப்படுறியா அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி பையனுக்கு நம்ம இலக்கியா கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. அப்போ நம்ம இலக்கியா ஒரே வார்த்தை தான் சொல்கிறாங்க, இதை பாரு, நான் உன்னை இப்போ கூட நினச்சேன் இந்த வீட்டு விட்டு வெளியே ஈஸியாக வந்து துரத்த முடியும், ஆனாலும் பையனுக்கு நான் எதுக்காக பொறுமையாக இருக்கேன் அப்படின்னா என்னுடைய மாமன் பொண்ணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. என்னுடைய கௌதமுடைய விஷயத்தில் நீ மட்டும் இதுக்கப்புறமும் தலையிடணும் அப்படின்னு நினச்சா உன்னுடைய போலி கர்ப்பத்தை நான் கண்டிப்பாக வெளியே கொண்டு வந்து எல்லாருக்கும் தெரிய வச்சு உன்னை இந்த வீட்டை விட்டு கண்டிப்பாக வெளியே துரத்திடுவேன் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கிய பையனுக்கு சொல்கிறாங்க. அந்த அஞ்சலி ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம கிட்டத்தட்ட அஞ்சு மாசமா வந்து ஏமாத்திட்டோம், இதுக்கப்புறமும் நம்மளால வந்து ஏமாற்ற முடியாது, இதுக்கப்புறம் இந்த போலி கர்ப்பத்தை வந்து நம்மளே வந்து கலைச்சிட வேண்டியதுதான். அதாவது பையனுக்கு அந்த கர்ப்பத்தை இந்த அஞ்சலியை பையனுக்கு இல்லாத கர்ப்பத்தை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இலக்கியா வந்து கழிச்சிட்டா அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா மேலே ஒரு பழியை போட்டு நம்ம இலக்கியாவை பார்த்தீங்கன்னாக்கா அந்த வீட்டை விட்டு வெளியே துரத்துற மாதிரி தான் இந்த அஞ்சலி பார்த்தீங்கன்னாக்கா பிளான் போட போகிறாங்க. அதில் இருந்து நம்ம இலக்கியா எப்படி தப்பிக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. இப்படி தான் வரப்போகிற எபிசோடில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சலி மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் வந்து வச்சிருக்க போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்னென்ன சுவாரஸ்யம் அரங்கேற போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் கைஸ்.